உங்கள் மேஜையில் இருக்கும் ஒரு கோப்பை காஃபியிலிருந்து தொலைதூர விண்மீன் திரள்கள் வரை நாம் காணும் அனைத்தும் உண்மையில் கணிதமே என்று நான் சொன்னால் என்ன? அது கணிதத்தால் வெறும் விளக்கப்படவில்லை, மாறாக அது முழுக்க முழுக்க கணிதத்தைக் கொண்டே ஆனது. இன்று நவீன அறிவியலின் மிகத் துணிச்சலான மற்றும் பிரமிக்க வைக்கும் கருத்துக்களில் ஒன்றான கணிதப் பேரண்டக் கோட்பாட்டிற்குள் நாம் நுழையப் போகிறோம். நித்தியமான ஒரு கேள்விக்கு நாம் விடையளிக்க முயலப் போகிறோம். கடவுள் என்பது கணிதமா? இந்த காணொளியை இறுதி வரை பாருங்கள். நாம் ஏன் ஒரு பிரம்மாண்டமான கணித அமைப்பில் வாழ்கிறோம் என்று முன்னணி இயற்பியலாளர்கள் ஏன் நம்புகிறார்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். யதார்த்தம், உணர்வு நிலை மற்றும் ஒருவேளை தெய்வீகம் பற்றிய நமது புரிதலுக்கு இது என்ன அர்த்தம் என்பதையும் நாம் ஆராய்வோம். இந்த பிரபஞ்சத்தின் அஸ்திவாரம் எண்களே என்ற கருத்து உண்மையில் புதியதல்ல. கிமு 6ஆம் நூற்றாண்டிலேயே பண்டைய கிரேக்க தத்துவஞானி பித்தகோரஸ் எல்லாம் எண்ணே என்று பிரகடனம் செய்தார். அண்டத்தின் இசைவு, இசை இடைவெளிகள், கிரகங்களின் நகர்வுகள் அனைத்தும் கணித உறவுகளுக்கு கீழ்ப்படிவதாக அவரும் அவருடைய சீடர்களும் நம்பினர். பிற்காலத்தில் பிளேட்டோ இந்த கருத்தை மேலும் வளர்த்தார். நம்முடைய பௌதீக உலகம் என்பது இலட்சிய வடிவங்கள் மற்றும் கருத்துக்களின் உலகத்தின் ஒரு குறைபாடுள்ள நிழலே. அந்த இலட்சிய உலகம் அதன் சாராம்சத்தில் கணிதப் பொருட்களின் உலகமாகும் என்று அவர் கூறினார். ஆனால் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இது தத்துவத்தின் எல்லைக்குள்ளேயே இருந்தது. 21ஆம் நூற்றாண்டில்தான் இயற்பியலாளர் மற்றும் அண்டவியலாளர் மேக்ஸ் டெக்மார்க் இந்த புராதனமான கருத்துக்கு ஒரு துல்லியமான அறிவியல் வடிவத்தை கொடுத்தார். அவர் முன்வைத்த கோட்பாடு யதார்த்தம் பற்றிய நமது ஒட்டுமொத்த புரிதலையே தலைகீழாக மாற்றக்கூடியது. சரி, நாம் அறியப்போகும் முக்கிய கதாபாத்திரத்தை அறிமுகப்படுத்துகிறேன். மாசசூசெட்ஸ் தொழில்நுட்பக் கழக பேராசிரியர் மேக்ஸ் டெக்மார்க் என்பவர் தனது கணிதப் பேரண்டக் கருதுகோளை சுருக்கமாக கேபேகேவை முன்வைத்துள்ளார். இந்த கருதுகோளின் சாராம்சத்தை ஒரேயொரு அதிர்ச்சியூட்டும் வாக்கியத்தில் கூறலாம். நமது வெளிப்புற பௌதிக உண்மை ஒரு கணித அமைப்புதான். அதாவது இந்த உலகம் கணிதத்தை போன்றது என்று அவர் சொல்லவில்லை, மாறாக அதுவே கணிதம்தான் என்கிறார். டெக்மார்க் வலியுறுத்துவது என்னவென்றால், உங்களையும் என்னையும் உட்பட இந்த பேரண்டத்தில் இருக்கும் அனைத்துமே ஒரு பிரம்மாண்டமான கணிதப் பொருளின் பகுதிதான். எலக்ட்ரானின் நிறை முதல் காலம் வெளியின் வளைவு வரை நம் உலகின் அனைத்து பண்புகளையும் தூய கணித பண்புகளாகவே சுருக்க முடியும். இது நாம் உலகை நோக்கும் பார்வையில் ஒரு தீவிரமான மாற்றத்தை கோருகிறது. நாம் பொதுவாக கணிதத்தை உலகை விவரிக்க பயன்படுத்தும் ஒரு கருவியாக அல்லது ஒரு மொழியாக பார்க்க பழகிவிட்டோம். ஆனால் டெக்மார்க் சொல்கிறார், இல்லை, நாம் பயன்படுத்தும் அந்த மொழியே உண்மையான யதார்த்தம்தான்.
இப்படி ஒரு விசித்திரமான யோசனை எங்கிருந்து வந்தது என்பதை புரிந்து கொள்ள நாம் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனையே குழப்பிய ஒரு கேள்வியை எழுப்ப வேண்டும். அண்டத்தை விவரிப்பதில் கணிதம் ஏன் இவ்வளவு புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு பயனுள்ளதாக இருக்கிறது? நீங்களே யோசித்துப் பாருங்கள். இயற்பியலாளர்கள் தங்கள் அலுவலகத்தில் அமர்ந்து ஏதோ சில அருவமான சமன்பாடுகளை கரும்பலகையில் எழுதுகிறார்கள். பிறகு வானியலாளர்கள் தொலைநோக்கிகளை வானத்தை நோக்கி திருப்பி அந்தச் சமன்பாடுகள் கணித்த விஷயங்களை கண்டுபிடிக்கிறார்கள். அப்படித்தான் நெப்டியூன் கிரகம் கண்டுபிடிக்கப்பட்டது. ஈர்ப்பு அலைகள் முன்கூட்டியே கணிக்கப்பட்டன. மேலும் ஹிக்ஸ் போசான் கூட கண்டறியப்பட்டது. மனித அறிவால் உருவாக்கப்பட்ட இந்த அருவமான குறியீடுகள் இயற்கையின் அடிப்படை விதிகளை இவ்வளவு துல்லியமாக எப்படி விவரிக்கின்றன? ஆனால் அண்டமே ஒரு கணித அமைப்பு என்றால் இந்த மர்மமே இல்லாமல் போய்விடுகிறது. உலகத்தை விவரிக்க நாம் ஒரு சரியான முறையை கண்டுபிடித்ததால் கணிதம் பயனுள்ளதாக இல்லை. கணிதத்தை பயன்படுத்தி நாம் கணிதத்தையே விவரிக்கிறோம் என்பதே இதற்கு காரணம். இது ஒரு ஆப்பிள் பழத்தை ஆப்பிள் என்ற வார்த்தையை பயன்படுத்தியே விவரிப்பது போன்றது. இதில் 100% பொருத்தம் இல்லாமலா போகும்? இந்த கொள்கை ரீதியான விவாதத்தை இன்னும் ஆழமாக பார்ப்போம். கணிதத்தின் இயல்பு குறித்து இரண்டு முக்கிய பார்வைகள் உள்ளன. இதில் முதலாவது மிகவும் பரவலாக அறியப்பட்ட கருத்து முறையியலாக்கம், ஃபார்மலிசம் என்று அழைக்கப்படுகிறது. கணிதம் என்பது மனிதர்களால் உருவாக்கப்பட்ட விதிகள் மற்றும் அடிப்படை கோட்பாடுகளின் தொகுப்பு மட்டுமே என்று இது கூறுகிறது. இது சதுரங்க விளையாட்டைப் போன்றது. நாமே விதிகளை உருவாக்கினோம், அதன்படி காய்கள் நகர்கின்றன. எண்கள் அல்லது முக்கோணங்கள் போன்ற கணிதப் பொருட்கள் உண்மையில் எங்கும் பௌதீகமாக இல்லை. அவை பயனுள்ள கருத்துக்களாக நம் மனதில் மட்டுமே உள்ளன. இரண்டாவது பார்வை பிளாட்டோனியம், பிளேட்டோனிசம் எனப்படுகிறது. கணித அமைப்புகள் நம்மை சாராமல் புறநிலையாகவே இருக்கின்றன என்று இது வாதிடுகிறது. நாம் அவற்றை கண்டுபிடிக்கவில்லை, மாறாக கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டறிந்தது போல நாம் அவற்றை கண்டறிகிறோம். ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூட்டுத்தொகை 180 டிகிரி என்ற அதன் பண்பு இந்த பிரபஞ்சத்தில் மனித இனம் தோன்றாவிட்டாலும் இருந்தே இருக்கும். டெக்மார்க் இன் கருதுகோள், டெக்மார்க்ஸ் ஹைபாதிசிஸ், அடிப்படையில் பிளாட்டோனியத்தின் மிகவும் தீவிரமான வடிவமாகும். மார்க்ஸ் டெக்மார்க் இன்னும் ஒரு படி மேலே சென்று இவ்வாறு உறுதியாக வாதிடுகிறார். மனிதர்களிடமிருந்து முற்றிலும் சுதந்திரமான ஒரு வெளி யதார்த்தம் இருக்கிறது என்று நீங்கள் நம்பினால், அந்த யதார்த்தம் ஒரு கணித அமைப்புதான் என்பதை நீங்கள் ஒப்புக்கொண்டே ஆக வேண்டும். ஏன்? அந்த வெளிப்புற யதார்த்தத்தை நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். அது உண்மையிலேயே நம்மை சார்ந்திராமல் இருக்க வேண்டுமென்றால் அது மனித கருத்துக்கள் எதையும் கொண்டிருக்க முடியாது. நாற்காலி, கல் அல்லது நீல நிறம் போன்ற சொற்கள் எல்லாம் நம்முடைய மூளையால் உருவாக்கப்பட்ட வெறும் பெயர் பலகைகள், லேபிள்ஸ். இவை உலகின் அடிப்படை குணங்கள் அல்ல.
மனிதர்களின் இந்த சுமை இல்லாமல் நிலைத்திருக்கக்கூடிய ஒரே விஷயம் அருவமான உறவுகளும் அப்ஸ்ட்ராக்ட் ரிலேஷன்ஷிப்ஸ் அமைப்புகளும் மட்டுமே. அருவமான அமைப்புகளைப் பற்றி படிக்கும் அறிவியல் எது? சரியாகச் சொன்னால் அது கணிதம்தான். நாம் கண்டுபிடிக்கும் ஒவ்வொரு பௌதீக விதியும் அடிப்படையில் இயற்கையில் உள்ள ஒரு கணித வடிவத்தை கண்டறிவதுதான். எனவே டெக்மார்க்கின் வாதப்படி வெளி உலகம் என ஒன்று உண்மையிலேயே இருக்குமானால் அது கணிதமாக இருப்பதைத் தவிர வேறு வழி அதற்கு இல்லை. இந்த யோசனை நம்மை இன்னும் அதிர்ச்சியூட்டும் ஒரு கருதுகோளுக்கு கொண்டு செல்கிறது. அதுதான் பல்லண்டம் மல்டிவர்ஸ். டெக்மார்க் பல்லண்டங்களின் 4 படிநிலைகளை வரையறுக்கிறார். இதில் ஒவ்வொரு படிநிலையும் அடுத்தடுத்து இன்னும் விசித்திரமாகவும் நம் உள்ளுணர்வுக்கு புறம்பானதாகவும் செல்கிறது. முதல் படிநிலை லெவல் 1 மிகவும் எளிமையானது, மேலும் அண்டவியலில் கிட்டத்தட்ட பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாகும். இது விண்வெளி முடிவில்லாதது என்ற கருத்தை அடிப்படையாகக் கொண்டது. நாம் காணக்கூடிய பிரபஞ்சம் என்பது 13.8 பில்லியன் ஆண்டுகளில் ஒளி நம்மால் வந்தடையக்கூடிய ஒரு சிறு குமிழி மட்டுமே. ஆனால் இந்த குமிழியின் தொடுவானத்திற்கு அப்பால் விண்வெளி விரிவடைந்து கொண்டே இருக்கிறது. அங்கே மற்ற விண்மீன் திரள்கள், மற்ற நட்சத்திரங்கள், ஏன் நம்மிருவரை போன்ற அதே நிலையில் வாழும் பிற பிரதிகளும் கூட இருக்கலாம். அவை மிக மிக தொலைவில் இருப்பதால் நம்மால் அவற்றை ஒருபோதும் பார்க்க முடியாது. இதை ஒரு சிறிய தீவிலிருந்து கடலை பார்ப்பது போல கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் உங்கள் தொடுவானத்தை மட்டுமே பார்க்கிறீர்கள், ஆனால் அதற்கு அப்பாலும் கடல் நீண்டு கொண்டே செல்கிறது என்பதை அறிவீர்கள். பன்முகப் பிரபஞ்சத்தின் இரண்டாம் நிலை வீக்கம் கோட்பாட்டின் இன்ஃப்ளேஷன் தியரி அடிப்படையில் உருவானதாகும். இந்த கோட்பாட்டின்படி பெருவெடிப்பு பிக் பேங் நிகழ்ந்த பிறகு நம் பிரபஞ்சம் அதிவிரைவாக விரிவடையும் ஒரு காலப்பகுதியை சந்தித்தது. ஆனால் இந்த விரிவாக்கச் செயல்பாடு முழுவதுமாக நின்றுவிடுவதே இல்லை என்றும் கருதப்படுகிறது. இது தனித்தனி குமிழ்கள் போல நின்று நம்மை போன்ற பிரபஞ்சங்களை உருவாக்கினாலும் இந்த குமிழ்களுக்கு இடையில் உள்ள வெற்றிடத்தில் ஸ்பேஸ் அது தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கும். இந்த குமிழ்கள் போன்ற பிரபஞ்சங்கள் நாம் அறிந்த அடிப்படை இயற்பியல் விதிகளிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட விதிகளையும் மாறிலிகளையும் கொண்டிருக்க வாய்ப்புள்ளது. உதாரணமாக, ஒரு பிரபஞ்சத்தில் ஈர்ப்பு சக்தி அதிக வலிமையாகவும் வேறொன்றில் ஒளியின் வேகம் மாறுபட்டும் இருக்கலாம். ஏன், மூன்றாவதில் முற்றிலும் புதிய அடிப்படை துகள்களே கூட இருக்கலாம். உயிரை சாத்தியமாக்கும் வகையில் நுட்பமாகச் சரி செய்யப்பட்ட ஃபைன் டியூன்ட் மாறிலிகளைக் கொண்ட நமது பிரபஞ்சம் முடிவே இல்லாத பிரபஞ்ச விருப்பங்களில் வெறும் ஒன்று மட்டுமே. இதன் பொருள் என்னவென்றால், பொருத்தமான சூழ்நிலைகளைக் கொண்ட பிரபஞ்சத்தில் நாம் பிறந்திருப்பது வெறும் அதிர்ஷ்டமே. நமக்கு ஏற்ற வகையில் நமது உலகம் ஏன் இவ்வளவு துல்லியமாக அமைக்கப்பட்டுள்ளது என்ற கேள்விக்கு இந்த கோட்பாடு நேரடியாக பதிலளிக்கிறது. ஆனால் இதோ இங்கிருந்துதான் உண்மையான மாயமே தொடங்குகிறது. இந்த பேரண்டத்தின் மூன்றாவது நிலை மல்டிவர்ஸ் லெவல் 3 குவாண்டம் இயக்கவியலின் விசித்திரங்களிலிருந்து பிறக்கிறது. இதன் பல்வேறு உலகங்கள் விளக்கத்தின்படி மெனி வேர்ல்ட்ஸ் இன்டர்பிரிட்டேஷன், ஒன்றுக்கு மேற்பட்ட முடிவுகள் சாத்தியமுள்ள ஒரு குவாண்டம் நிகழ்வு ஏற்படும் போதெல்லாம் பிரபஞ்சம் கிளைகளாக பிரிகிறது. சாத்தியமான முடிவுகள் அனைத்தும் வெவ்வேறு இணையான பிரபஞ்சங்களில் நடந்தேறுகின்றன. உதாரணமாக, ஒரு கதிரியக்க அணு சிதையலாம் அல்லது சிதையாமலும் போகலாம். ஒரு பிரபஞ்சத்தில் அது சிதைகிறது, மற்றொன்றில் சிதைவதில்லை. மேலும் நீங்கள் ஒரு பார்வையாளராக இருப்பதால் நீங்களும் இரண்டாக பிரிகிறீர்கள். உங்களின் நகல் ஒன்று சிதைவதை பார்க்கிறது, மற்றொன்று பார்க்கவில்லை. அதாவது, இப்போது இந்த நிமிடம் உங்களது வாழ்க்கையின் சாத்தியமுள்ள அத்தனை வடிவங்களையும் வாழும் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு உங்களது நகல்கள் இருக்கின்றன. அவற்றில் ஒன்றில் நீங்கள் இந்த காணொலியை பார்க்கவில்லை, வேறொன்றில் நீங்கள் சீன மொழியை கற்றிருக்கிறீர்கள், மூன்றாவதில் நீங்கள் ஒரு விண்வெளி வீரராக ஆகியிருக்கிறீர்கள். இந்த எல்லா உலகங்களுமே நம்முடைய உலகத்தைப் போலவே உண்மையானவை. இறுதியாக இந்த பிரம்மாண்டமான படிநிலையின் உச்சத்தை நாம் அடைகிறோம். இது மல்டிவர்ஸின் நான்காவது நிலை. இதுவே கணித பிரபஞ்ச கோட்பாட்டின் மேத்தமேட்டிக்கல் யூனிவர்ஸ் ஹைப்போதிசிஸ் உருவகமாகும். முந்தைய நிலைகளில் பிரபஞ்சங்கள் அவற்றின் ஆரம்ப நிலைமைகள் அல்லது பௌதீக மாறிலிகள் பிசிக்கல் கான்ஸ்டன்ட்ஸ் மூலம் வேறுபட்டிருந்தால், நான்காவது நிலையில் அவை அவற்றின் அடிப்படையாக உள்ள கணித அமைப்புகளாலேயே வேறுபடுகின்றன. டெக்மார்க் ஒரு வியக்கத்தக்க கூற்றை முன்வைக்கிறார். கணித ரீதியாக முரண்பாடு இல்லாத எந்த ஒரு கட்டமைப்பும் பௌதீக ரீதியாக உண்மையானது. குவாண்டம் புலக்கோட்பாடு குவாண்டம் ஃபீல்ட் தியரி மற்றும் பொது சார்பு கோட்பாடு ஜெனரல் ரிலேட்டிவிட்டி ஆகியவற்றின் சிக்கலான சமன்பாடுகளால் விவரிக்கப்படும் நமது பிரபஞ்சம் அத்தகைய கட்டமைப்புகளில் ஒன்று மட்டுமே. ஆனால் எங்கோ முற்றிலும் மாறுபட்ட கணிதத்தை அடிப்படையாகக் கொண்ட வேறு பிரபஞ்சங்களும் உள்ளன. ஒருவேளை 5 பரிமாணங்களைக் கொண்ட வடிவியல் ஜியோமெட்ரி அடிப்படையில் அமைந்த பிரபஞ்சம் இருக்கலாம், அல்லது காலமே இல்லாத ஒரு பிரபஞ்சம் இருக்கலாம். ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட கணிதக் கோட்பாடாக எதை உருவாக்க முடியுமோ அது அத்தனையும் நிஜமானதே. இது சாத்தியமான அனைத்து புத்தகங்களைக் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான நூலகம் போல. ஒவ்வொரு நூலும் ஒரு தனிப்பட்ட கணித அமைப்பை குறிக்கிறது. நம்முடைய பிரபஞ்சம் என்பது வாழ்வின் தோற்றம் மற்றும் உணர்வு போன்ற சுவாரஸ்யமான கதைகள் நிறைந்த மிகவும் சிக்கலான கனமான ஒரு நூல். ஆனால் அந்த அலமாரியில் வேறு நூல்களும் அடுக்கப்பட்டுள்ளன. அவற்றில் சில எதுவும் நடக்காத மிக எளிமையான உலகங்களைப் பற்றிய மெல்லிய சிறு வெளியீடுகள். மற்றவை நம்மை விட இன்னும் அதிக தடிமனும் சிக்கலும் கொண்ட தொகுப்பு நூல்கள். நம்முடைய இந்த நூலின் வாசகர்களாகிய நம்மால் மற்ற நூல்களுக்குள் எட்டி பார்க்க முடியாது. ஆனால் அவற்றின் இருப்பை கணிதத்தின் மூலம் நாம் ஊகிக்க முடியும். இந்த தத்துவத்தின்படி நாம் கற்பனை செய்ததை விட யதார்த்தம் எல்லையற்ற செல்வச் செழுமை மிக்கதாக மாறுகிறது.
கணித ரீதியாக சாத்தியமான அத்தனையும் எங்கோ ஓரிடத்தில் ஏதோ ஓர் நேரத்தில் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இதுதான் துல்லியமான தர்க்கத்தால் வலுவூட்டப்பட்ட கற்பனையின் உச்சகட்ட வெற்றி. அப்படியென்றால் கடவுள் எங்கே வருகிறார்? கணித பேரண்டக் கருதுகோள் உண்மையாக இருக்குமானால் இது விஷயத்தை பார்க்க ஒரு விசேஷமான கோணத்தை வழங்குகிறது. இந்த உலகப் பார்வையில் மேகத்தின் மீது அமர்ந்து உலகை ஆளும் தாடிக்கார கிழவருக்கு இடமில்லை. ஆனால் இது ஏதோ ஒரு மிக உயர்ந்த அடிப்படை தத்துவத்தின் இருப்பை மறுக்கவில்லை. மொத்த உண்மையும் கணிதம்தான் என்றால் கடவுள் என்பவரை அந்த பிரபஞ்சத்தை உள்ளடக்கிய கணித அமைப்பாகவே நாம் புரிந்து கொள்ளலாம். அவர் ஒரு நபர் அல்ல, மாறாக இது அனைத்து விதிகளின், அனைத்து உண்மைகளின், சாத்தியமான அத்தனை உலகங்களின் ஒட்டுமொத்த தொகுப்பாகும். இது ஸ்பினோசா அல்லது ஐன்ஸ்டீனின் கடவுள் கோட்பாட்டை ஒத்திருக்கிறது. அவர்கள் பிரபஞ்சத்தின் ஒழுங்கு மற்றும் நல்லிணக்கத்திலேயே தெய்வீகத்தைக் கண்டார்கள். இந்த அர்த்தத்தில் பார்த்தால் நாம் கணிதத்தையும் இயற்பியலையும் படிக்கும்போது ஒரு வகையான இறையியலையே பயில்கிறோம். நாம் கடவுளின் எண்ணங்களை புரிந்து கொள்ள முயற்சிக்கிறோம். அதாவது இருக்கும் அத்தனையையும் உருவாக்கிய அந்த அடிப்படையான கட்டமைப்பை புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறோம். இந்த கடவுளுக்கு மனித இயல்புகள் கிடையாது. அதற்கு விருப்பம், உணர்ச்சிகள் அல்லது எந்த திட்டங்களும் இல்லை. அது வெறுமனே இருக்கிறது. அது நித்தியமானது, மாற்றமில்லாதது மற்றும் சாத்தியமான அனைத்து யதார்த்தங்களைப் பற்றிய அறிவின் சாரமாகவே இருப்பதால் அது சர்வ ஞானியாக உள்ளது. இந்த கருத்து மேலோட்டமாக பார்க்கும்போது உணர்ச்சியற்றதாகவும் புரிந்து கொள்ள முடியாததாகவும் தோன்றலாம். ஆனால் இதற்குள் ஒரு பெரிய மகத்துவம் அடங்கியுள்ளது. பிரபஞ்சமானது தற்செயலானதும் அல்ல, அர்த்தமற்றதும் அல்ல என்று இது கூறுகிறது. இதற்குள் ஆழமான உள்ளார்ந்த தர்க்கமும் அழகும் இருக்கின்றன. அது கணித உண்மையின் அழகு. இந்தச் சூழலில் நம்முடைய இருப்பு என்பது வெறும் தற்செயலான பகடை உருட்டலின் விளைவு அல்ல. அது தன்னிலை அறிவை, செல்ஃப் அவேர்னஸ் உருவாக்க போதுமான சிக்கலான ஒரு குறிப்பிட்ட கணித கட்டமைப்பின் நேரடி விளைவாகும். நாமே பிரபஞ்சம் தன்னை அறிந்து கொள்வதற்கான வழியாக இருக்கிறோம். இதில் ஒரு ஆழ்ந்த கவித்துவமும் ஏன் ஒரு ஆன்மீகத் தன்மையும் கூட இருக்கிறதல்லவா? நிச்சயமாக இவ்வளவு தீவிரமான ஒரு கோட்பாட்டிற்கு நிறைய விமர்சகர்கள் இருக்கிறார்கள். இதற்கு எதிரான மிக முக்கியமான வாதம் இதை பொய்ப்பிக்க முடியாது என்பதே. அறிவியலைப் பொறுத்தவரை ஒரு நல்ல கோட்பாடு சோதனைகள் மூலம் சரிபார்க்கக்கூடிய முன்கணிப்புகளைச் செய்ய வேண்டும். அந்த சோதனையில் முன்கணிப்பு தவறாக நிரூபிக்கப்பட்டால் அந்த கோட்பாடு தவறு என்று நிராகரிக்கப்படுகிறது. ஆனால் வேறுபட்ட கணிதத்தின் அடிப்படையில் இயங்கும் மற்ற பிரபஞ்சங்களின் இருப்பை பற்றிய கருதுகோளை நாம் எப்படி சோதித்துப் பார்ப்பது?
வரையறையின்படி நம்மால் அவற்றை தொடர்பு கொள்ளவே முடியாது. டெக்மார்க் தன்னுடைய கோட்பாடு சில முன்கணிப்புகளை செய்வதாக கூறுகிறார். உதாரணத்திற்கு, எதிர்காலத்தில் இயற்பியலின் அடிப்படையில் அதிகமான கணித விதிகளை நாம் கண்டறிவோம் என்பதுதான் அது. ஆனால் பல விஞ்ஞானிகள் இதை மிகவும் பலவீனமான வாதமாக கருதுகிறார்கள். கணித பிரபஞ்சம் குறித்த இந்த கருதுகோள் மறுக்க முடியாத காரணத்தால் உண்மையான அறிவியலை விட மீவியற்பியல் அல்லது தத்துவமாகவே பார்க்கப்படுகிறது என்றும் அவர்கள் வாதிடுகிறார்கள். சுமை பிரச்சினை, பேகேஜ் ப்ராப்ளம் என்று அழைக்கப்படும் மற்றொரு முக்கியமான ஆட்சேபனை உள்ளது. விமர்சகர்கள் கேட்கிறார்கள், எல்லா கணிதக் கட்டமைப்புகளும் உண்மையென்றால் ஏன் நாம் இதைக் காட்டிலும் மிக எளிமையான வேறு கட்டமைப்புகளில் இருக்காமல் இந்த சிக்கலான ஒன்றில் மட்டும் இருக்கிறோம்? இதற்கு டெக்மார்க் மானிடக் கோட்பாட்டை, ஆந்த்ரோபிக் பிரின்சிபல் பயன்படுத்தி பதிலளிக்கிறார். போதுமான சிக்கலான கட்டமைப்புகளால் மட்டுமே இதுபோன்ற கேள்விகளை கேட்கும் திறன் கொண்ட பார்வையாளர்களை உருவாக்க முடியும். ஒரே ஒரு எண்ணை மட்டுமே கொண்ட ஒரு எளிய பிரபஞ்சத்தில் அதன் இருப்பை உணர்ந்து கொள்ள யாருமே இருக்க மாட்டார்கள். ஆனால் இந்த பதில் அனைவரையும் திருப்திப்படுத்தவில்லை. இது தவிர உணர்வு, கான்ஷியஸ்னஸ் குறித்த கேள்வி இன்னும் திறந்தே உள்ளது. ஒரு வெறும் கணிதக் கட்டமைப்பால் மட்டும் எப்படி அகநிலை அனுபவத்தை, அதாவது சிகப்பு நிறத்தை உணர்வது அல்லது சாக்லேட்டின் சுவையை அனுபவிப்பது போன்றவற்றை உருவாக்க முடியும்? இது மிகவும் சிக்கலான பிரச்சினைகளில் ஒன்றாகும். இதற்கு கணித பிரபஞ்ச கருதுகோளிடம் MUH இதுவரை உறுதியான பதில் இல்லை. இந்த யோசனைக்கு இன்னும் நடைமுறைக்கு ஏற்ற ஒரு வடிவம் உண்டு. இது சமீப வருடங்களில் ஈலோன் மஸ்க் மற்றும் பிற முன்னணி சிந்தனையாளர்களால் உச்சக்கட்ட பிரபலமடைந்துள்ளது. அதுதான் உருவகக் கோட்பாடு, சிமுலேஷன் ஹைப்போதசிஸ். நம்முடைய பிரபஞ்சமே ஒரு அதிநவீன நாகரிகத்தால் உருவாக்கப்பட்ட கணினி உருவகம் என்று இந்த கோட்பாடு முன்வைக்கிறது. அப்படியென்றால் இயற்பியல் விதிகள் என்பவை வெறும் நிரல் வரிகள், அடிப்படை துகள்கள், ஒரு பிரம்மாண்டமான திரையில் தெரியும் பிக்சல்கள் போலத்தான். ஏதோ ஒரு கணித கட்டமைப்பை விட இந்த கருத்து புரிந்து கொள்ள எளிதாக இருக்கிறது. ஏனென்றால் நாமே கணினி விளையாட்டுகளில் சிமுலேஷன்களை உருவாக்குகிறோம். நம்முடைய யதார்த்தத்தை வடிவமைத்து இயக்கி வைத்த அந்த நிரலாளர்களை நம்மால் கற்பனை செய்து பார்க்க முடியும். மேலும் இந்த கோட்பாடு இதை சோதித்து பார்க்கக்கூடிய வழிகளையும் நமக்கு வழங்குகிறது. உதாரணமாக, இந்த மேட்ரிக்ஸில் உள்ள பக்ஸ், பிழைகள் அல்லது குளறுபடிகள், கிளிச்சஸ் இருக்கிறதா என தேடலாம். மிகச் சிறிய அளவில் இயற்பியல் விதிகளில் ஏற்படும் மீறல்களை கண்டறிவது ஒரு வழி. போலி தோற்றக் கருதுகோளுக்கும் சிமுலேஷன் ஹைப்போதசிஸ், கணித பிரபஞ்ச கருதுகோளுக்கும் மேத்தமேட்டிக்கல் யூனிவர்ஸ் ஹைப்போதசிஸ் என்ன தொடர்பு?
அடிப்படையில் ஒரு போலி தோற்றம் சிமுலேஷன் என்பது கணித அமைப்பின் மேத்தமேட்டிக்கல் ஸ்ட்ரக்சர் ஒரு குறிப்பிட்ட துணை வகையே ஆகும். எந்த ஒரு கணினி நிரலும் கணித ரீதியாக விவரிக்கக்கூடிய ஒரு அல்காரிதம்தான். ஆகவே நாம் ஒரு போலித் தோற்றத்தில் வாழ்ந்தாலும் நாம் கணித பிரபஞ்சத்தில்தான் வாழ்கிறோம். இந்தச் சூழலில் அதன் படைப்பாளி என்பது ஒரு அருவமான பிளாட்டோனிய கருத்துலகம், பிளேட்டானிக் வேர்ல்ட் ஆஃப் ஐடியாஸ் அல்ல. மாறாக வேறொரு நிஜ உலகைச் சேர்ந்த குறிப்பிட்ட நிரலாளர்களாக புரோகிராமர்ஸ் இருக்கலாம். இருப்பினும் டெக்மார்க் கருதுகோள், டெக்மார்க்ஸ் ஹைபாத்தசிஸ், இதைவிடவும் அடிப்படையானது. பிரபஞ்சம் இருப்பதற்கு எந்த கணினியும் தேவையில்லை, நிரலாளர்களும் தேவையில்லை என்று அந்த கருதுகோள் கூறுகிறது. கணித அமைப்பே உண்மையில் யதார்த்தமாகும். இது எதன் மீதும் இயக்கப்பட் ரன் வேண்டியதில்லை. ஏனெனில் அது கணித ரீதியாக முரண்பாடற்றதாக மேத்தமேட்டிக்கலி கன்சிஸ்டன்ட் இருப்பதால் அது தானாகவே உள்ளது. சரி, நாம் மீண்டும் நம் உலகத்துக்கு வந்து இந்த கருதுகோள் நமது அன்றாட புரிதலை எப்படி மாற்றுகிறது என்று பார்க்கலாம். உதாரணமாக காலத்தை எடுத்துக்கொள்வோம். நம்முடைய பார்வையில் காலம் என்பது கடந்த காலத்திலிருந்து எதிர்காலத்தை நோக்கி ஓடுவது. ஆனால் பெரும்பாலான இயற்பியல் சமன்பாடுகளில் காலம் என்பது நீளம் அல்லது அகலம் போன்ற மற்றொரு பரிமாணம் டிமென்ஷன் மட்டுமே. கணித பிரபஞ்ச கருதுகோள், மேத்தமேட்டிக்கல் யூனிவர்ஸ் ஹைப்போதசிஸ், இந்த யோசனையை அதன் தர்க்க ரீதியான உச்சத்திற்கு கொண்டு செல்கிறது. பிரபஞ்சம் என்பது நான்கு பரிமாணங்களைக் கொண்ட ஒரு கணித கட்டமைப்பாக இருந்தால் மூன்று இடப்பரிமாணங்கள், ஒன்று காலப்பரிமாணம், கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் என எல்லா காலப்பகுதிகளும் ஒரே நேரத்தில் சமமான உண்மைத்தன்மையுடன் இருக்கின்றன. உங்கள் பிறப்பு, நீங்கள் இப்போது இந்த காணொளியை பார்க்கும் தருணம், உங்கள் முதுமை ஆகியவை இந்த கட்டமைப்பில் உள்ள வெவ்வேறு அடையாளங்கள், கோஆர்டினேட்ஸ், அவ்வளவுதான். காலம் ஓடுவது போன்ற உணர்வு என்பது ஒரு மாயை, இலூஷன். நம்முடைய உணர்வு இந்த கட்டமைப்பை வரிசையாக பார்த்து வருவதால் மட்டுமே நமக்கு இந்த ஓட்டம் பற்றிய உணர்வு ஏற்படுகிறது. சுயாதீனமான விருப்பத்தை பற்றி என்ன? எதிர்காலம் ஏற்கனவே ஒரு கணித கட்டமைப்பில் பதிவு செய்யப்பட்டிருந்தால் நமது எல்லா செயல்களும் முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டவை என்று அர்த்தமா? முழுமையாக இல்லை. பல்லாண்டங்களின் மூன்றாவது மட்டமான குவாண்டம் கிளைத்தலை பற்றி யோசித்துப் பாருங்கள். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு தெரிவும் ஒரு புதிய அண்டத்தை உருவாக்குகிறது. நீங்கள் காஃபி குடிக்கிறீர்களா அல்லது தேநீர் குடிக்கிறீர்களா என்று முடிவெடுக்கும் போது ஆண்டம் உடனே கிளைக்கிறது. ஒரு கிளையில் நீங்கள் காஃபி குடிக்கிறீர்கள், மற்றொன்றில் தேநீர். இந்த இரண்டு யதார்த்தங்களும் உள்ளன.
உங்கள் சுதந்திர விருப்பம் என்பது ஒரு விருப்பத்தை தேர்ந்தெடுப்பதில் இல்லை, மாறாக உங்கள் எல்லையற்ற பிரதிகளில் எது எந்த யதார்த்த கிளையில் இருக்கும் என்பதில் தான் உங்கள் தெரிவு இருக்கிறது. நீங்கள் ஒரு பாதையை தேர்வு செய்வதில்லை. ஒரே நேரத்தில் இருக்கும் எண்ணற்ற பாதைகளில் ஒன்றை நீங்கள் வெறுமனே கண்டறிகிறீர்கள். இது தெரிவு பற்றிய மிகவும் விசித்திரமான புரிதல். ஆனால் நடக்கக்கூடிய அனைத்தும் நடந்தே தீரும் என்ற கருத்திலிருந்து இது தர்க்க ரீதியாக பெறப்படுகிறது. இந்த கோட்பாடு காலத்தின் ஆரம்பம் என்ற முரண்பாட்டிற்கு ஒரு நேர்த்தியான தீர்வை முன்வைக்கிறது. பெருவெடிப்புக்கு முன் என்ன இருந்தது? இந்த கேள்வி பாரம்பரிய அண்டவியலை திக்குமுக்காடச் செய்கிறது. ஏனெனில் வெடிப்புக்கு முன் நேரமோ வெளியோ இருக்கவில்லை. ஆனால் ஒரு கணித ரீதியான கட்டமைப்புக்கு ஆரம்பம் பற்றிய கேள்வி அர்த்தமற்றது. உதாரணமாக 5, 5 என்ற எண் காலத்துக்குள் உள்ளதா? அது எப்போதாவது ஆரம்பமானதா? இல்லை, அது கால வரம்புக்கு அப்பாற்பட்டது, வெறுமனே நிலைத்திருக்கிறது. இதேபோல் நம் பிரபஞ்சத்தின் கணித கட்டமைப்பும் வெறும் இருப்பாகவே உள்ளது. அது யாராலும் உருவாக்கப்படவில்லை, சூனியத்திலிருந்து தோன்றியதில்லை, அது நித்தியமானது. பெருவெடிப்பு என்பது இருப்பின் துவக்கமல்ல, அது அந்த கட்டமைப்பிற்குள்ளுள்ள ஒரு புள்ளி மட்டுமே. நேரத்தை பற்றிய நமது உள்ளார்ந்த உணர்வால் நாம் அதை புறக்கணிக்க முடியாத ஆரம்பம் என்று பார்க்கிறோம். இது நாம் பாரம்பரியமாக புரிந்து கொள்ளும் ஆதிகாரணி அல்லது சிருஷ்டிகரின் தேவையை கேள்விக்குள்ளாக்குகிறது. ஆனாலும் ஏன் இந்த குறிப்பிட்ட கணித அமைப்பு மட்டும் வேறு ஒன்றல்லவா? ஏன் நமது பிரபஞ்சம் குவாண்டம் இயங்கியல் மற்றும் சார்பியல் கோட்பாடுகளால் மட்டுமே விவரிக்கப்படுகிறது? வெவ்வேறு கணித கட்டமைப்புகள் வெவ்வேறு சிக்கலான தன்மையை கொண்டிருக்கக்கூடும் என்று டெக்மார்க் கூறுகிறார். ஒருவேளை இயற்கை தேர்வு முறையை போன்ற ஒரு கொள்கை இருக்கக்கூடும். அது மிகவும் சிக்கலான மற்றும் அதே சமயம் நிலையான கட்டமைப்புகளை விருப்பத்துடன் தேர்ந்தெடுக்கிறது. அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவைதான் சுய விழிப்புணர்வுள்ள பார்வையாளர்களை உருவாக்கக்கூடிய திறன் கொண்டவை. இந்த அண்டவெளி கட்டமைப்புகளின் போட்டியில் நம்முடைய பிரபஞ்சம் ஒரு வெற்றியாளராக இருக்கலாம், அல்லது அனைத்து கட்டமைப்புகளும் ஒரே மாதிரியான உண்மையை கொண்டிருக்க நாம் சுத்தமான தற்செயலால் அவற்றில் ஒன்றில் அமைந்திருக்கலாம். இது இந்த கருதுகோளின் மிக ஆழமான மற்றும் இன்னும் தீர்க்கப்படாத கேள்விகளில் ஒன்றாகும். அதற்கான விடையை கண்டுபிடிப்பது ஒருவேளை 21ஆம் நூற்றாண்டின் இயற்பியல் துறைக்கு ஒரு மிக முக்கியமான சவாலாகவோ அல்லது இலக்காகவோ இருக்கலாம். இறுதியில் கணித பேரண்ட கோட்பாடு மேத்தமேட்டிக்கல் யூனிவர்ஸ் ஹைபாத்தசிஸ் இருப்பு என்ற அடிப்படை கருத்தையே மறுபரிசீலனை செய்ய நம்மை தூண்டுகிறது. இருப்பது என்றால் என்ன?
தொட்டு உணரக்கூடிய பௌதீக பொருட்கள் மட்டுமே இருக்க முடியும் என்று நாம் வழக்கமாக எண்ணுகிறோம். ஆனால் இந்த கோட்பாட்டின்படி யதார்த்தத்தின் மிக அடிப்படையான நிலை என்பது சுருக்கமான எண்ணங்கள், தொடர்புகள் மற்றும் விதிகள்தான். பருப்பொருள், ஆற்றல், வெளி மற்றும் நேரம் இவை அனைத்தும் ஆழமான ஒரு கணிதத் தன்மையின் வெளிப்பாடுகளே. இது எண்ணங்கள் முதன்மையாக கருதப்படும், பருப்பொருள் இரண்டாம் பட்சமாக பார்க்கப்படும் ஒரு உலகம். இந்த கண்ணோட்டத்தை ஏற்றுக்கொள்வது என்பது ஒரு மிகப்பெரிய அறிவுசார் பாய்ச்சலாகும். இது தட்டை உலகம் என்ற கருத்திலிருந்து கோள வடிவ பூமிக்கு மாறியதற்கு ஒப்பானது. இந்த மாற்றம் பிரபஞ்சத்தை பற்றிய நம் புரிதலை மட்டுமல்ல, இந்த நம்ப முடியாத கணித சிம்பொனியால் உருவான சிந்தனை மிக்க உயிரிகளாகிய நம்மை குறித்தும் உள்ள புரிதலையும் மாற்றியமைக்கிறது. சரி, ஒரு முடிவுக்கு வருவோம். மேக்ஸ் டெக்மார்க்கின் கணித பிரபஞ்ச கருதுகோளின்படி, மேத்தமேட்டிக்கல் யூனிவர்ஸ் ஹைப்போதசிஸ், உண்மை ரியாலிட்டி என்பது கணிதத்தால் விவரிக்கப்படுவதை விட மேலானது. உண்மை என்பது கணிதமே. நாம் அனைவரும் மிகவும் பிரம்மாண்டமான மற்றும் சிக்கலான ஒரு கணித அமைப்பின் தன்னறிவோடு கூடிய அங்கங்களே. இந்த கோட்பாட்டின் மிகவும் வியத்தகு விளைவு என்னவென்றால், பல்லுலகின் மல்டிவர்ஸ் நான்காவது நிலை லெவல் IV உள்ளது என்பதே. இங்கு கணித ரீதியாக சாத்தியமான அனைத்து அமைப்புகளும் தனித்தனியான உண்மையான பிரபஞ்சங்களாக இருக்கின்றன. நமது உலகம் அந்த முடிவில்லாத தொகுப்பில் ஒரு துளி மட்டுமே. அப்படியானால் கடவுளும் கணிதம்தான் என்று சொல்ல முடியுமா? இந்த கோட்பாடு தனிப்பட்ட ஒரு கடவுளின் இருப்பை பற்றி நேரடியாக பதிலளிக்கவில்லை. ஆனால் இந்த இருப்பின் அடிப்படை ஆதாரம், அதாவது பிரபஞ்சத்தின் மூல வரைபடம், ப்ளூ பிரிண்ட் அல்லது குறியீடு, கோட் என்பது நிரந்தரமான மற்றும் சரியான கணித உண்மைகளின் உலகமாக இருக்கலாம் என்று இது வாதிடுகிறது. ஒருவேளை ஐன்ஸ்டீன் குறிப்பிட்ட கடவுளின் மனம் என்பது இந்த எல்லாவற்றையும் உள்ளடக்கிய கட்டமைப்பாக இருக்கலாம். இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்ததற்கு மிக்க நன்றி. இந்த கோட்பாடு உங்களுக்கு என்னைப் போலவே பிரமிப்பை ஏற்படுத்தியிருந்தால் கட்டாயம் லைக் செய்யுங்கள். அறிவியல் மற்றும் தத்துவத்தின் விளிம்புகள் குறித்த புதிய பயணங்களை தவறவிடாமல் இருக்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? நாம் கணித பிரபஞ்சத்தில் வாழ்கிறோமா? அல்லது கணிதம் என்பது மனிதர்கள் கண்டுபிடித்த ஒரு பயனுள்ள கருவி மட்டும்தானா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்கள். அவற்றை படிப்பது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். சுப்.